இளைய தலைவலி, உங்கள்கிட்ட இந்த கதையில கதைக்கிறதுக்கு முதல் முதல் காரூரில் இறந்த 39 உயிரினங்களுக்கும் நாங்கள் உண்மையிலே வந்து இரக்கங்களை தெரிவித்து கொண்டு அதுக்கு பிறகு நான் இந்த கதைக்கு வரலாம்னு இருக்கேன். சரியா? இளைய தலைவலி, நீங்கள் என்ன சொன்னீங்க? இலங்கையில் இருக்கிற கச்சத்தீவை மீட்டு கொடுப்பேன், அதை மீட்டு கொடுப்பேன், இதை மீட்டு கொடுப்பேன்லாம் சொன்னீங்க. ஓகே, அதுக்கு நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். நீங்கள் கச்சத்தீவை மீட்டு கொடுக்குறது சரி, அதை மீட்டு கொடுக்குறது சரி, உங்களோட நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளை முதல் மீட்டு கொடுங்கன்னு சொல்லி கொண்டிருந்தோம். அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளாம நீங்கள் நடந்து திரிஞ்சிருக்கீங்க. ஓகே, நடந்து திரிஞ்சு என்னது மக்கள் சந்திப்பு, மக்கள் சந்திப்பு நீங்கள் செய்தீங்க. ஓகே, மக்கள் சந்திப்பு செஞ்ச எவ்வளோ பிரச்சனைகள் வரும், ஏது பிரச்சனைகள் வருமென்று அது உங்களோட மைண்டுக்கு வந்ததா? அந்த அப்பாவி 39 உயிரினங்களும் உயிர்கள் வந்து என்ன பாவம் உங்களுக்கு செஞ்சது? அதை சொல்லுங்க. அப்பாவி 39 உயிர்களும் உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சது? அதே இது வந்து ஒரு குடும்பத்திலேயே 3 பேர் செத்துருக்கு, 5 சிறுவர்கள் அப்படி சின்ன பிள்ளைகள் அப்படியே செத்துருக்கு. இதே இது வந்து உங்களோட குடும்பங்கள்ல ஏதாவது ஒன்று நடந்தா அதை நீங்க என்னென்று ஏற்றுக்கொள்வீங்க? நீங்களே சொல்லுங்க அப்போ. உங்களோட குடும்பங்கள்ல ஏதாவது ஒன்று நடந்தா நீங்க என்னென்று ஏற்றுக்கொள்வீங்க? இப்ப மீடியாவெல்லாம் போடுறாங்க, இளைய தலைவலி சரியான சோகத்துல போறாரு, சோகத்துல போறாருன்னு. ஒரு சோகமும் இருக்காது உங்களுக்கு. என்ன சோகம் இருக்க பொழுது? நீங்க நல்லா நடிப்புல நடிச்சு நடிச்சு ஏதோ நீங்க தான் ஏதோ ஹீரோ கணக்குல எல்லா ஸ்டண்டும் செய்கிற மாதிரி நடிச்சு நடிச்சு நீங்க உழைச்சிட்டீங்க. அந்த உழைச்ச காசு வந்து இன்னும் காணாதுன்னு அரசியலுக்கு வந்தீங்க. ஓகே, அரசியலுக்கு வந்தது தான் சரி, கொஞ்சம் புத்தியை கொஞ்சம் யோசிச்சு செயற்படுங்களேன். புத்தியை கொஞ்சம் யோசிச்சு செயற்பட்டிருந்தா இந்த உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டிருக்குமா? வார ரசிகர்களை நாய் மாயி நடத்துறீங்க. நீங்க நாய் மாயி நடத்துறதும் பரவாயில்லண்டு எத்தனை அப்பாவி பிள்ளைகள உயிர்களை நீங்க உண்மையை சரியான கவலையா இருக்கு. என்னென்னா நீங்க செய்யறதெல்லாம் நீங்க யோசிச்சு தான் செய்யறல, இல்லாட்டி சும்மா மண்டையில வந்ததெல்லாம் செய்து கொண்டிருக்கீங்களான்னு தான் தெரியாம இருக்குது. எவ்வளவு பேர் எவ்வளவு சனங்களை நீங்க சந்திக்க வர்ற நீங்க ஒரு பாதுகாப்பா வந்து இவ்வளவு என்னது நெரிசல்கள் ஏற்பட்டா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு யோசிச்சு வந்து இதே இது வந்து உங்களோட எதிர்கட்சி வந்திருந்தா நடந்திருந்தா இவ்வளவு இந்நேரத்துக்கு கழுவி கழுவி ஊத்திருப்பீங்க மீடியா வழியில. இதே இது உங்களுக்கு ரெண்டால வந்து அமர்த்தப்பட்டிருக்கு. இப்படித்தானே சைலண்டா மீடியா சைலண்டா இருக்கான், அது சைலண்டா இருக்கான், இது சைலண்டா இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. ஆனா நீங்க கொஞ்சம் யோசிச்சு செயற்படுங்க, சரியா? இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இளைய தலைவலி ரசிகர்கள் எல்லாம் வந்து எனக்கு நாடி எதிராக கொந்தளிப்பீங்க. ஓகே, கொந்தளிக்க கொள்ள மட்டும் ரசிகர்களே கொஞ்சம் யோசிச்சு செயற்படுங்க. என்னண்டா வந்து இதே இது வந்து உங்களோட குடும்பத்தில் ஏதாவது ஒன்று நடந்திருந்தா நீங்க சும்மா விட்டுருப்பீங்களா? அதை மட்டும் தான் நான் கேட்கேன். இதே இது வந்து ரசிகர்கள் நீங்க கொந்தளிக்கிறது ஓகே, நீங்க அவரோட ஃபேன்ஸா இருப்பீங்க, விசிறியா இருப்பீங்க, என்னது வாஷிங் மிஷினா இருப்பீங்க, அதெல்லாம் ஓகே.
சரியா? இதே இது வந்து உங்களோட குடும்பத்துல ஏதாவது ஒரு உயிரிழப்புகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தா நீங்க சும்மா விட்டுருப்பீங்களா? சும்மா வாய்க்கு வந்து எல்லாம் கதைச்சு கொண்டிருக்க கூடாது இளைய தலைவலி. சரியா? வாய்க்கு வந்து எல்லாம் கதைச்சு கொண்டிருக்க கூடாது. சும்மா வெள்ளை சேட்டையும் சால்வையும் போட்டுத்து நடந்து திரிஞ்சுத்து, என்னது ஜோக்கெல்லாம் அடிப்பீங்க. அந்த ஜோக்கெல்லாம் அடிக்கிற கதையெல்லாம் இங்க வச்சு கொள்ளாம, சரியா? நீங்க முதல் வந்து உங்களோட நாட்டு பிரச்சனைகளை பாருங்க. நாட்டுல எவ்வளவு சாதி வெறி பிடிச்சவங்க இருக்காங்க. அந்த வெறி பிடிச்ச இப்பயுமே வந்து சாதி வெறி பிடிச்ச கொலை நடக்குது. கல்யாணம் நடக்க போனா லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு கொண்டு இருக்கையில அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது. அந்த மாதிரி பிரச்சனை நடக்கக்குள்ள அந்த மாதிரி பிரச்சனையை முடிங்க. அடுத்தது வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்றேன். இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்ப சண்டை நடந்தது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்ததுல பாகிஸ்தான் இந்திய மக்களை கொன்னுட்டாங்கண்டு ஓகே, எல்லாருக்கும் கவலையா இருந்தது, எல்லாருக்கும் துக்கமா தான் இருந்தது. அதெல்லாம் மைண்ட்ல தான் வச்சு கொண்டு தான் நான் கதைக்கேன். அப்படி யுத்தம் நடந்ததை விட நீங்க அகிம்சையா கொல்றீங்களேடா. ரசிகர்கள் என்ற வகையில வந்து நீங்க அகிம்சையா கொண்டு வந்துருக்கீங்களே, அதெல்லாம் என்ன நடக்க போகுது? அதெல்லாம் உங்களோட மைண்ட் செட்டப்ல அதெல்லாம் வராது. அகிம்சை வழியில ஆக்களை கொண்டு கொண்டிருக்கீங்க. என்னதுக்கு? அரசியல் நோக்கத்துக்காக கொண்டு கொண்டிருக்கீங்க. அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு முதல் உங்களோட நாட்டு பிரச்சனைகளை முடிக்கணும். அதுக்கு பிறகு பக்கத்து வீட்டுக்காரன்ட பிரச்சனையை முடிக்கணும். முதல் உங்களோட குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை முடிக்கணும். முதல் அம்மா அப்பாவுக்கு மதிப்பு கொடுத்து 1008 கதைகள் கதைச்சு கொண்டிருக்காம அம்மா அப்பாவுக்கு மதிப்பு கொடுத்து கதைக்கணும். ஒரு சில மீடியாக்களை பார்த்து வந்து இளைய தளபதி சரியான சோகத்துல போறாராம். எங்க சோகத்துல போறத காட்டுறீங்க? அவ்வளவும் புல்லட் ப்ரூஃப் கார்ல போறாங்க, ஒன்றுமே விளங்காது. எங்க அவர் கத்தினத்தை ஏதாவது காட்டினீங்களா? சும்மா சும்மா என்னது வியூஸ் வரணும், அது வரணும், இது வரணும்ன்றதுக்கு முன்னாடி அதை அடிச்சுடுறான். கேட்கிறவன் கேணுண்டா கந்தசாமி ஹெலிகாப்டர் ஓடினார்ன்ற மாதிரி தான் அடிச்சுடுற. சும்மா ஜோக்கெல்லாம் அடிச்சுடுறான். சரியான கவலையில போனாரு, அதுல போனாரு, இதுல போனாரு. ஓகே, அடுத்த முறை நீங்க மக்கள் சந்திப்பு நடப்பீங்கனே, அந்த மக்கள் சந்திப்பு நடக்கக்குள்ள நீங்க நடந்து போங்க. செக்யூரிட்டி கார்டு ஒன்று தரும் உங்களுக்கு. எல்லாம் இப்ப என்ன சொல்றீங்க? எல்லாம் எனது உயிர், எல்லாம் எனது உறவுகள் என்னன்னு சொல்றீங்க. அந்த உறவுகள் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்குது தானே. நடந்து போங்க, சரியா? உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்காட்டி ஓகே, நீங்க இனி தொடர்ந்து மக்கள் சந்திப்பு நடக்கலாம். சும்மா. இதே இது வந்து இப்போ கிரிக்கெட் மேட்ச் அதுல வந்துலாம் இப்போ மக்கள் சந்திப்பு நடந்து எத்தனை பேர் செத்தாங்க. அதுக்கு நீங்களே எவ்வளவு தரம் நீங்க கழுவி கழுவி ஊத்துனீங்க அந்த கிரிக்கெட் டீமை. இப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு கப் அடிச்ச ஒரு டீம் உண்டு.
பீப்புள் மீட், அதாவது ஃபேன்ஸ் மீட்டுக்கு நடக்கு, அதாவது மக்கள் சந்திப்புக்கு நாடி வந்து கொண்டு போய் திரிஞ்சவனுங்க. அதுக்கு வந்து உயிரிழந்ததுக்கு நீங்கள் உண்மையாக அது திடீரென்று ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மக்கள் சந்திப்பு தான். ஓகே, அதை விடுங்க, அதை கொண்டு வந்து இதில் ஒன்றும் சேர்க்கல. அதுக்கே நீங்கள் இந்த கதை கதைச்சினீங்க. இப்போ உங்களோட சார்பில் இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு வந்து நீங்கள் ஒன்றுமே வாயம் அடக்காமல் போய் கொண்டிருக்கீங்க. இதுதான் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கதைகளை நீங்கள் கதைச்சு கொண்டிருக்காங்க. நீங்கள் அரசியல் செய்கிறீங்க, ஓகே. ஏன் மற்றவனை சண்டை பிடிச்சி சண்டைக்கு இழுத்து வந்து அரசியல் செய்யணும்? ஆ? நீங்கள் உண்மையிலேயே வந்து நடிகர்கள் அதுகள் இதுகள்ன்றது வந்து உண்மையிலே நீங்கள் நடிகர்கள் இல்லை. உங்களுக்கு சார்பாக ஸ்டண்டெல்லாம் போட்டு சண்டைக்கு இதெல்லாம் போட்டு வந்து அவனால் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இதுகளும் செய்கிறானுங்களே, அவங்கள் தான் உண்மையான நடிகர்கள். அவங்கள் நடிகர்கள் உங்களை தூக்கி வச்சுருக்காங்க. ஓகே, நீங்கள் நடிகர்கள் என்று நீங்கள் கருதினீங்க, ஓகே. எங்களை பொறுத்தவரையில் உண்மையிலேயே அம்மா அப்பா தான் உண்மையிலேயே வந்து எங்களுக்கு ஹீரோ, ஹீரோயின், ஹீரோயின். ஓகே, அதை விடுங்க. அதை விட்டுட்டு இப்போ என்ன செய்யணுமெண்டா, நீங்கள் அடுத்த முறை போயிட்டு நீங்கள் ரோட்டில் நீங்களா தனியாக நடக்கணும். நீங்கள் நாள் தனியாக நடந்து வந்து மக்கள் சந்திப்பு மக்கள் சந்திப்புன்ட்டு போகாமல் நீங்களா தனியாக நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது உயிராபத்துக்கள் ஏதாவது நீங்கள் நசிபட்டு, கால் நசிபட்டு, கை நசிபட்டு நீங்கள் வீட்டுக்கு போகாமல் வீட்டுக்கு போவீங்கண்டா ஓகே, நீங்கள் இனி மக்கள் சந்திப்பு நடத்த தேவையில்லை. கால் பட்டு கைப்பட்டு நசிபட்டு நீங்கள் வீட்டுக்கு போவீங்கண்டா இனி வந்து இப்போ போகாமல் இருப்பீங்கன்னா வந்து நீங்கள் மக்கள் சந்திப்பு நடத்தலாம். சும்மா அதை இதை கழிச்சிட்டு வந்து முதல்ல உங்களோட நாட்டு பிரச்சனையில் முடிங்களேன். உங்களோட நாட்டு பிரச்சனை முடிச்சு போட்டு பக்கத்து நாட்டுக்கு வாங்களேன். கச்சத்தீவு இப்போ உங்களை இந்தியா மக்கள் கேட்டது இல்லை, கச்சத்தீவு வேணும், காரைதீவு வேணும், அந்த தீவு வேணும், இந்த தீவு வேணும் என்று உங்களோட இந்தியா மக்கள் கேட்டதில்லை. இந்தியா மக்கள் வந்து எத்தனை சேரி குடி மக்கள் இருக்காங்க. அந்த சேரி குடி மக்கள் வந்து பசிய போக்குங்களேன், பிள்ளைகளுக்கு வந்து படிப்பை கற்றுக் கொடுங்களேன். அதெல்லாம் உங்களோட மைண்ட் செட்டப்புக்கு வராது. அதெல்லாம் உங்களோட மைண்ட் செட்டப்புக்கு வராது. பக்கத்து வீட்டுக்காரன் இது தான், அடுத்து வந்து பக்கத்து வீட்டுக்காரன் நிலம் வேணும், அது வேணும், கடல் வேணும், காற்று வேணும், மண்ணாங்கட்டி வேணும். அதுகள் தான் உங்களோட மைண்ட் செட்டப்புக்கு வருது. தவிர உங்களோட நாட்டு பிரச்சனை இல்லை. உங்களோட நாட்டு எத்தனை ஏழை மக்கள் பிள்ளைகள் வந்து ஒழுங்கா படிக்கிற பிள்ளைகள் இருக்கு. அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பை கற்றுக் கொடுங்களேன். எத்தனை டாக்டர்ஸ் மாதிரி, எத்தனை இன்ஜினியர் மாதிரி வந்து அந்த குடியிருப்புல வந்து உருவாகக்கூடிய பிள்ளைகள் இருக்கு. அதெல்லாம் உங்களோட செட்டப்பு. நீங்க என்னது மக்கள் சந்திப்பட்டு சந்திச்சதுல எத்தனை பிள்ளைகள் வந்து செத்துருக்குகள். அதெல்லாமே உங்களுக்கு இது இல்லை. உங்களோட அரசியலுக்கு முன்னாடி ஜோக்குகள், பெரிய தீ மியூசிக் போட்டு ஜோக்குகள் அதுகள் இதுகள்லாம் போட்டு அடிச்சு கிடிச்சு கொண்டு இருப்பீங்க. சும்மா வேலை இல்லை ஐயா. நீங்கள் என்ன ஐயா, நீங்கள் இளைய தலைவலி. உண்மையிலே நீங்கள் தலைவலி தான். எல்லாருக்குமே தலைவலியாக தான் இருக்கீங்க. இப்போ இலங்கை மக்களுக்கும் தலைவலியாக இருக்கீங்க, இந்தியா மக்களுக்கும் தலைவலி. இப்போ அமெரிக்காவையும் கொஞ்ச நாள் இழுப்பீங்க போல. வந்தானண்டா மண்டையில குட்டி போடுறோன்னு அமெரிக்கா இழுத்துட்டுறாங்க ஆண்டவனுக்கு நாடி.
கடுப்புல இருக்கானுகள் உங்கள. வந்தாலும்டா மண்டையில குனிய வச்சு போட்டு குட்டிட்டுருவானுகள். சத்தம் போடாம இருந்து, இப்ப இலங்கை மக்கள் சத்தம் போடாம உங்களுக்கு ஒன்றும் பேசாம இருந்ததுக்கு, நான் பேசாம மட்டும் இல்லை, உங்களுக்கு நாடி கதைச்சதுகள் தானே அப்புறம் அந்த கதைகள் அமர்வுபட்டுது. ஆண்டவர் நாடி வேற நாட்டு மக்களையும் வேற நாட்டு தலைவர்களையும் இழுத்து கதைச்சுட்றாங்க. நீங்க ஆடுற விளையாட்டுகள்லாம் அவங்களுக்கு சரி வராது. ஓகே. அடுத்தது வந்து இப்போ நீங்கள் வேற நாட்டில் நீங்கள் கை வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும்ன்றதை விட உங்களோட நாட்டில் உங்களோட பிள்ளைகள வளர்ச்சியை நீங்கள் பார்த்தீங்கன்றாலே உங்களுக்கு வேறு நாட்டில் பிரச்சனைகளை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சேரி குடி மக்கள்ற ஒரு நல்ல ஒரு வீடு கட்டுங்க. கரையோரம் இருக்கிற மக்களுக்கு நல்ல ஒரு வீடு கட்டுங்க. அடுத்தது வந்து படிப்பில் கவனத்தை செலுத்துங்க. எத்தனை பேர் வந்து இலவச மருத்துவம் இல்லாமல் இருக்காங்க. சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னாடா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக சொல்லி சொல்லுவாங்க. அப்படி பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்கிறதுக்கு வந்து உண்மையிலே ஏழை மக்களுக்கு காசு இருக்கா? அந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வசதிகளை வந்து சிறிய ஹாஸ்பிட்டல்களில் நவீனமயப்படுத்தி அப்படியான செயல்களை செய்யுங்க. பிள்ளைகள் வந்து படிக்கணுமென்று ஆசையாக இருக்குங்கள், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட இல்லாமல் இருக்குங்கள். நல்ல படிப்பு படிக்கிறதுக்கு, மேல் படிப்பு படிக்கிறதுக்கு காசு இல்லாமல் இருக்குங்கள். அப்படி கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து ஒரு படிப்பை உருவாக்குறதுக்கு வந்து ஒரு களத்தை உருவாக்குங்க. இப்படியான செயல்கள் செய்வீங்கன்னா வந்து உங்களோட நாட்டு மக்கள் இல்லை, எல்லா நாட்டு மக்களும் வந்து உங்களை உண்மையிலேயே வந்து கையெடுத்து கும்பிடுங்கள். அதை விட்டுட்டு சும்மா வாய்க்கு வந்த உங்களுக்கு நீங்கள் மத்தாக்கள்ற கதையை கதைச்சு கேட்டுக்கொண்டு நீங்கள் அநேகமாக இப்போ வீடியோக்கள் அதில் சும்மா அடிச்சுடுறாக்கும் வாய்க்கு வந்ததெல்லாம் கச்சதீவை மீட்டு கொடுப்பேன், அந்த கொஞ்ச நாளையால் அமெரிக்காவை மீட்டு கொடுப்பேன்னுட்டுவீங்க. அமெரிக்காவை மீட்டு கொடுத்தனீங்கன்னா இங்கே என்னது டொனால்ட் ட்ரம்ப் வந்துருவான். ஏற்கனவே வரி அடிச்சு வச்சிருக்காரு மாமா, இன்னும் வரி அடிச்சிருவாரு. ஆண்டோடுக்கு முன்னாடி அமெரிக்கா மட்டும் மீட்டு கொடுப்பேன்னு சொல்லாதீங்க, சரியா? அடிச்சுடுறாங்க. பக்கத்தில் ஆக்கள் இருப்பானால் போல சும்மா அடிச்சிடுவாங்க. இதை கயச்சிடு மச்சான் ரெண்டு அடிச்சுட்டா சும்மா வாய்க்கு வந்தெல்லாம் கயச்சிடுறான் போல. எங்கே போய் முடிய போகுதோ தெரியும். நான் சொன்ன மாதிரி தான் படிப்பு, படிப்பு முக்கியம். அந்த படிப்பு முக்கியத்துக்கு வந்து அங்கே படிக்கிறதுக்கு மக்கள் முக்கியம். இப்படி நீங்கள் நடந்து நடந்து போய் ப்ரெஸ் மீட்டு, அந்த மீட்டு, மக்கள் சந்திப்பு, இந்த சந்திப்பு, இந்த சந்திப்புன்னு நடந்து போய் திரிஞ்சு மக்களை கொண்டீங்கன்னா அங்கே படிக்கிறதுக்கு பிள்ளைகள் இருக்காது, ஒருத்தரும் இருக்காது. கொஞ்சம் யோசிச்சு செயற்படுங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கான ஆதரவாளர்கள் எனக்கு போட்டு இவ்வளவு கழுவி கழுவி ஊற்றுவீங்க, அது பிரச்சனை இல்லை. கழுவி கழுவி ஊற்றக்குள்ள நான் சொன்ன சொல்லுகள், அடுத்து வந்து சொன்ன செயல்கள் வந்து சரியா இருக்கா இல்லையான்றதை யோசிச்சு மட்டும் கழுவி கழுவி ஊற்றுங்க, சரியானே? ஓகே, நன்றி, வணக்கம். சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.